இலங்கை கடற்படையை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்களின் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் சற்று முன் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க கோரியும் படகுகளை மீட்க கோரியும் வேலைநிறுத்தமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவல்களை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், மீனவர்களுடைய கோரிக்கைகள் என்ன?
தமிழக கடலோர பகுதியிலிருந்து மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துவது, சிறைபிடிப்பது, படகுகளை அரசுடைமையாக்குவது போன்ற சம்பவங்கள் வந்து தொடர் நிகழ்வா இருக்கு. இந்நிலையில பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் மீன்பிடிக்க சென்ற ஐம்பத்தி மூணு மீனவர்களும் ஏழு விசைப்படகுகளை சிறைப்பிடித்த இலங்கை கடற்படை அவங்களை இலங்கை சிறையில் அடைச்சிருக்காங்க. இதை கண்டிச்சு ராமேஸ்வரம் மீனவர்கள் பல்வேறு கட்ட போராட்டம் நடத்தாங்க. இந்நிலையில பாத்தீங்கன்னா அந்த மீனவர்களையும் படகையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி இன்று முதல் வந்து ராமேஸ்வரம் மீனவர்கள் வந்து கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் துவங்கியிருக்காங்க. இந்த வேலைநிறுத்த போராட்டத்தின் காரணமாக எண்ணூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் படகெல்லாம் கரையோரம் நங்கூரம் நிறுத்தியிருக்காங்க. இந்த வேலைநிறுத்தத்தின் காரணமாக பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மீனவர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. நாள் ஒன்றுக்கு பல கோடி ரூபாய் வந்து வர்த்தகம் பாதிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி வருகின்ற எட்டாம் தேதி ராமேஸ்வரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தங்களுடைய ஆதார் கார்டு மற்றும் ஓட்டர் ஐடி ஒப்படைக்கப் போவதாக மீனவர்கள் அறிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த மீனவர் பிரச்சனையை நடவடிக்கை எடுக்காதன் காரணமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக மீனவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிறைபிடிக்கப்படும் மீனவர்களில் படகு ஓட்டிக்கு ஆறு மாதம் சிறை தண்டனையும், அதே போல இரண்டாவது முறையாக மீன்பிடித்த குற்றத்திற்காக இரண்டு முறை இரண்டு முதல் ஒரு ஆண்டு வரை சிறை தண்டனை வச்சிருக்காங்க. இதுவரை பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் மீனவர்கள் இந்த குற்றத்திற்காக ஐந்து பேர் சிறையில் இருக்காங்க. இவங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பது பல்வேறு கட்ட போராட்டம் நடத்திய நிலையில அவங்களை வந்து விடுதலை செய்வதற்காக எந்தவித நடவடிக்கை எடுக்கல. தமிழக அரசு சார்பாக அவங்க மீனவர்களை விடுதலை செய்வதற்கு இலங்கை நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து வழக்கை வந்து நடத்தி வராங்க. ஆனா இந்த விடு மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்காத இந்த ஒன்றிய அரசு பாத்தீங்கன்னா மீனவர்களை விடுதலை செய்ய இதுவரை எந்தவித நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்த்து வருகிறது. இதன் காரணமாக மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு தற்பொழுது மீன்பிடி தொழிலே நலிவடையக்கூடிய இருக்கு. மீன்பிடி தடைக்காலம் வரக்கூடிய இந்த சூழ்நிலையில தொடர்ச்சியாக தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை தாக்குதல் நடத்துவது, சிறைப்பிடிப்பது போன்ற சம்பவங்கள் காரணமாக ஒட்டுமொத்த ராமேஸ்வரம் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு உள்ளதாக மீனவர்கள் வந்து குற்றம் சுமத்துறாங்க.
கார்த்திக், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.